Agni Siragugal படைத்தல். அபு பென் ஆடம் பற்றி அப்பா எனக்கு அடிக்கடி ஒரு கதை சொல்வார். ஒரு நாள் இரவு ஆழ்ந்த அமைதியான கனவிலிருந்து எழுந்து அவர் நடந்து போய் கொண்டிருந்தார். அப்போது ஒரு தேவதையை பார்த்தார். கடவுளை நேசிப்பவர்களின் பெயர்களை ஒரு தங்க புத்தகத்தில் அந்த தேவதை எழுதி கொண்டிருந்தது. தனது பெயர் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறதா என்று ஆர்வத்தோடு தேவதையிடம் கேட்டார் அபு. இல்லை என்ற பதில் கிடைத்தது. ஏமாற்றமாக இருந்தாலும் சந்தோஷத்துடன் தேவதையிடம் அபு என்ன சொன்னார் தெரியுமா? தன் சக மனிதர்களை நேசித்த ஒரு மனிதன் என்று என் பெயரை எழுதி கொள்ளுங்கள். தேவதையும் அப்படியே எழுதி கொண்டு மறைந்துவிட்டது. அடுத்த நாள் இரவு மறுபடியும் பிரகாசமான ஒளியுடன் அந்த தேவதை வந்தது. கடவுளுக்கு பிரியமானவர்கள் என்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்களின் பெயர் பட்டியலை காட்டியது. அதில் முதலாவதாக இருந்த பெயர் அபு. அம்மாவுக்கு பக்கத்தில் ரொம்ப நேரமாக உட்கார்ந்திருந்தேன். ஆனால் எதையும் பேச முடியவில்லை. தும்பா திரும்புவதற்காக நான் விடைபெற்ற போது தழுதழுத்த குரலில் அம்மா எனக்கு ஆசி வழங்கினார். தமது கணவரின் வீட்டை விட்டு, தாம் பொறுப்பேற்றிருந்த வீட்டை விட்டு புறப்பட முடியாது என்பது அம்மாவுக்கு தெரியும். நானும் அம்மாவுடன் அங்கேயே தங்கிவிட முடியாது. நாங்கள் இருவருமே எங்களுக்காக விதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலை இருந்தது. என்னால் தாக்குப்பிடிக்க முடியும் என்று மிதமிஞ்சிய நினைப்பில் விடாப்பிடியாக இருந்தேனா, அல்லது SLV திட்டத்திலேயே அதிகமாக மூழ்கி போய்விட்டேனா? உள்முக சிந்தனையில் ஆழ்ந்து போயிருந்த அம்மாவின் எண்ணங்களை தெரிந்து கொள்வதற்காக எப்போதுமே இடைவிடாமல் சிந்தித்துக் கொண்டிருந்த எனது சொந்த விவகாரங்களை நான் கொஞ்சம் மறந்திருக்க கூடாதா? அடுத்த சில மாதங்களுக்குள் அம்மா மரணமடைந்த பிறகுதான் இதை நினைத்து வருந்தினேன். பிரான்ஸ் தொழில்நுட்பத்தில் தயாரான டைமண்ட் ரகத்துடன் பொருந்தும் வகையில் SLV-3 அபோகி ராக்கெட்டை வடிவமைத்து உருவாக்கியிருந்தோம். அதை சோதனை ரீதியில் பிரான்சில் பறக்கவிட இருந்த நேரத்தில் அதில் அடுக்கடுக்கான சில சிக்கல்கள். இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்காக உடனடியாக நான் பிரான்ஸ் செல்ல வேண்டியிருந்தது. அன்று பிற்பகலில் நான் புறப்பட்டிருக்க வேண்டும். அதற்குள் என் அம்மாவின் மரணச் செய்தி எட்டியது. கிடைத்த பேருந்தை பிடித்து நாகர்கோவில் போனேன். அங்கிருந்து ரயிலில் புறப்பட்டு அடுத்த நாள் காலை ராமேஸ்வரத்தை அடைந்தேன். அம்மாவின் இறுதிச் சடங்குகளை முடித்தேன். எனக்கு வடிவம் கொடுப்பதற்காக உருவம் பெற்ற இரண்டு ஆன்மாக்களும் இறைவனிடம் போய் சேர்ந்து விட்டன. அவற்றுடன் நான் மறுபடியும் இணையும் வரை எனது இடம் எது? உலக வாழ்க்கையை முடித்து கொண்டவர்கள் தத்தம் பயணத்தின் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டார்கள். எஞ்சியிருக்கும் நாமெல்லாம் பாழடைந்திருக்கும் பாதையில் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையின் ஆட்டமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். முன்பெல்லாம் ஒவ்வொரு நாள் மாலையும் அப்பா என்னை கூட்டிச் செல்லும் மசூதியில் தொழுதேன். தன் கணவனின் அன்பும் கவனிப்பும் இல்லாமல் என் அம்மாவால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எனவேதான் கணவருடன் சேர்ந்து கொள்ள விரும்பினார் அவர் என்று இறைவனிடம் சொல்லி அவன் மன்னிப்பை வேண்டினேன். அவர்களுக்காக நான் விதித்திருந்த வேலையை மிகுந்த அக்கறையோடும் சிரத்தையோடும் நேர்மையோடும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். வேலை முடிந்ததும் என்னை வந்தடைந்து விட்டார்கள். அவர்களின் பணி முடிந்த நாளுக்காக நீ ஏன் துக்கப்படுகிறாய்? உன் முன்னே உள்ள பொறுப்புகளில் கவனம் செலுத்து. உன்னுடைய செயல்கள் மூலம் என்னை பெருமைப்படுத்து. யாரும் இப்படி பேசவில்லை. ஆனால் இந்த வார்த்தைகளை உரத்த குரலிலும் தெளிவாகவும் நான் கேட்டேன். உடலை விட்டு ஆன்மாக்கள் பிரிந்து போவது பற்றி குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அருமையான வசனம் என் மனதை ஆட்கொண்டது. உங்களுடைய செல்வம், குழந்தைகள் எல்லாமே ஒரு மாயை. ஆனால் அல்லாஹ் மட்டுமே, அவனுடன் இருப்பது மட்டுமே நிலையான வரம். அமைதி நிரம்பிய மனதுடன் மசூதியிலிருந்து வெளியே வந்து ரயில் நிலையம் சென்றேன். நமாஸ் ஓதுவதற்கான அறிவிப்பு ஒலி மசூதியிலிருந்து கேட்டதும் எங்கள் வீடு ஒரு சின்ன மசூதியாக மாறிவிடும் காட்சி என் மனதில் என்றும் பசுமையாக பதிந்திருக்கிறது.
என் அப்பா அம்மா தலைமையில் அவர்களின் குழந்தைகளும் பேரக்குழந்தைகளும் பிரார்த்திக்கும் காட்சியை மறக்கவே முடியாது. அடுத்த நாள் காலை நான் தும்பா திரும்பிவிட்டேன். தளர்ந்து போன உடலோடும் நொறுங்கி போன உள்ளத்தோடும் திரும்பி வந்திருந்தாலும் அந்நிய பூமியில் இந்திய ராக்கெட் மோட்டாரை பறக்கவிடும் நமது லட்சியத்தை சாதிப்பதில் உறுதி கொண்டிருந்தேன். SLV-3 அபோகி மோட்டார் சோதனையை பிரான்சில் வெற்றிகரமாக முடித்து திரும்பியதும் ஒரு நாள் வேர்னர் வன் பிரான் வருகை பற்றி டாக்டர் பிரம்ம பிரகாஷ் என்னிடம் தெரிவித்தார். ராக்கெட் அறிவியல் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் எல்லோரும் அவரை நன்கு அறிவார்கள். இரண்டாம் உலகப் போரில் லண்டனை சர்வநாசம் செய்த அதிபயங்கரமான V2 ஏவுகணைகளை தயாரித்தவர் அவர்தான். அந்த போரின் இறுதிக்கட்டத்தில் நேச நாடுகள் அவரை சிறைப்பிடித்தன. அவருடைய அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் கௌரவிக்கும் வகையில் நாசாவின் ராக்கெட் திட்டத்தில் அவருக்கு உயர் பதவி கொடுத்திருந்தார்கள். அமெரிக்க இராணுவத்திற்காக வேலை செய்த சமயத்தில் பிரசித்தி பெற்ற ஜூபிட்டர் ஏவுகணையை வன் பிரான் தயாரித்தார். 3000 கிலோமீட்டர் தொலைவில் தாக்கக்கூடிய IRBM வசதி கொண்ட முதல் ஏவுகணை இதுதான். சென்னை விமான நிலையத்தில் அவரை வரவேற்று தும்பாவுக்கு அழைத்து வரும்படி டாக்டர் பிரம்மா பிரகாஷ் என்னிடம் சொன்னபோது நான் பரவசத்தில் மூழ்கிவிட்டேன். ராக்கெட் மற்றும் ஏவுகணை சரித்திரத்தில் V2 ஏவுகணை ஜெர்மானிய வார்த்தை வெர்ஜெல்டங் ஸ்வாஃபே என்பதன் சுருக்கம். மகத்தான அரும்பெரும் சாதனை VFR. அமைப்பில் விண்கலங்களுக்கான சொசைட்டி வன் பிரானும் அவரது பணியினரும் அயராது பாடுபட்டதன் பலன் அது. தனிநபர் முயற்சியாக ஆரம்பித்து இராணுவ திட்டமாக வடிவம் பெற்ற விண்ணளாவிய முயற்சி அது. கும்மாஸ்டாஃப் என்ற ஜெர்மானிய ஏவுகணை ஆய்வுக்கூடத்தில் தொழில்நுட்ப இயக்குநராக பொறுப்பேற்றார் வன் பிரான். 1942 ஜூன் மாதத்தில் நடைபெற்ற முதல் ஏவுகணை சோதனை தோல்வியடைந்தது. 1942 ஆகஸ்ட் 16 நடைபெற்ற சோதனையில் வெற்றி வெகுவேகமாக விண்ணில் சீறி பாய்ந்தது. ஒலியின் வேகத்தை மிஞ்சிய முதல் ஏவுகணை என்ற பெருமை பெற்ற சோதனை அது. வன் பிரானின் மேற்பார்வையில் 10,000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை தயாரித்தார்கள். 1944 ஏப்ரலில் இருந்து அக்டோபர் மாதம் வரை ஜெர்மனியில் நார்டாசன் அருகே பிரம்மாண்டமான அண்டர் கிரவுண்டு உற்பத்தி மையத்தில் இந்த ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டன. இப்படிப்பட்ட ஏவுகணை பிதாமகருடன் ஒரு விஞ்ஞானி, வடிவமைப்பாளர், தயாரிப்பு பொறியாளர், நிர்வாகி, தொழில்நுட்ப மேலாளர் என்ற பல அவதாரங்களை உள்ளடக்கி கொண்டிருக்கும் ஒரு மனிதருடன் நான் பயணம் செய்யப் போகிறேன். இதைவிட சிறந்த வேறு என்ன வாய்ப்பு வேண்டும் எனக்கு? சென்னையிலிருந்து புறப்பட்ட ஆவுரோ விமானத்தில் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் நாங்கள் திருவனந்தபுரம் வந்து சேர்ந்தோம். எங்களுடைய வேலை திட்டம் பற்றி என்னிடம் வினவிய வன் பிரான் ராக்கெட் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ளும் ஒரு மாணவனைப் போல நான் சொன்ன விஷயங்களை கவனமாக கேட்டுக்கொண்டார். நவீன ராக்கெட் தொழில்நுட்பத்தின் தந்தையான அவர் இவ்வளவு பணிவான மனிதராக, கேட்டு தெரிந்து கொள்ளும் பணிவாளராக, உற்சாகமானவராக இருப்பார் என்று நினைத்ததே இல்லை. தனது விஸ்வரூபத்தை அவர் அடக்கி கொண்டிருந்தார். ஏவுகணைத்துறை ஜாம்பவான் ஒருவருடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை என்னால் சுலபமாக கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. SLV-3யின் உயரத்திற்கும் விட்டத்திற்கும் உள்ள விகிதம் 22 என்ற அளவில் அது வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதை கவனித்த வன்பிரான் இந்த விகிதம் அதிகமாக இருக்கிறது என்றும் இந்த ராக்கெட்டை பறக்க விடும்போது பல்வேறு சிக்கல்கள் உருவாகலாம் என்றும் என்னிடம் எச்சரித்தார். தனது பணி சம்பந்தப்பட்ட வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஜெர்மனியில் கழித்த அவர் அமெரிக்கா பற்றி என்ன நினைத்தார்? சந்திரனில் மனிதனை முதல் முறையாக கால்பதிக்க வைத்த அப்போலோ திட்டத்தில் சாட்டன் ராக்கெட்டை தயாரித்ததால் அமெரிக்க தேசத்தால் போற்றி புகழப்பட்ட வன்பிரான் சொன்ன பதில் இதோ.
பெரும் வாய்ப்புகள் குவிந்துள்ள ஒரு தேசம் அமெரிக்கா. ஆனால் அமெரிக்கர்கள் அல்லாத யார் என்ன செய்தாலும் அதை சந்தேகமாகவும் இகழ்ச்சியாகவும் தான் பார்க்கிறார்கள். இங்கே கண்டுபிடிக்கப்படாத விஷயம், not invented here, NIH என்ற ஆழமாக வேரோடிவிட்ட மனோபாவம் அவர்களை பீடித்துள்ளது. அந்நிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் அவர்களுக்கு இரண்டாம் பட்சம். ராக்கெட் தொழில்நுட்பத்தில் ஏதாவது நீங்கள் சாதிக்க விரும்பினால் நீங்களாகவே சொந்தமாக செயல்படுங்கள் என்று ஆலோசனை சொன்னார். SLV-3 முற்றிலும் ஒரு இந்திய வடிவமைப்பு. உங்களுக்கு உரித்தான சிக்கல்களையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். வெற்றிகளால் மட்டுமே நாம் உயர்ந்து விட முடியாது, தோல்விகளாலும் நாம் முன்னேறுவோம் என்பதை எப்போதுமே நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்றும் அவர் கருத்து சொன்னார். ராக்கெட் தயாரிப்பில் தவிர்க்க முடியாத அம்சங்களான கடும் உழைப்பு, கடமை உணர்வு பற்றி பேச்சு வரும்போது புன்னகைத்துக் கொண்டு கண்களில் குறும்பு பளிச்சிடக் கூறினார் இப்படி: ராக்கெட் தொழில்நுட்ப பணியில் கடும் உழைப்பு மட்டும் போதாது, கடும் முயற்சியாலேயே மட்டும் வெற்றி பெறுவதற்கு இது ஒன்றும் விளையாட்டுப் போட்டி அல்ல. இந்த துறையில் இலக்கை மட்டும் நீங்கள் தீர்மானித்துக் கொண்டால் போதாது, அத்தோடு முடிந்தவரை விரைவாக அதை எட்டுவதற்காக விவேகத்துடன் வியூகங்களை வகுத்து கொண்டிருக்க வேண்டும். மேலும் அவர் தொடர்ந்து சொன்னார், முழுமையான பொறுப்புணர்வு என்பதொன்றும் கடும் உழைப்பாகி விடாது, அது முழுமையான ஈடுபாடு, அவ்வளவுதான். பாறை சுவர் ஒன்றை நிர்மாணிப்பது இடுப்பொடியும் வேலை. தங்கள் வாழ்க்கை முழுவதுமே சிலர் பாறை சுவர்களை எழுப்பிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் மரணமடையும் போது மைல் கணக்காக சுவர் நீண்டிருக்கும். இந்த மனிதர்கள் எவ்வளவு கடின உழைப்பாளிகள் என்பதற்கு மௌன சாட்சியாக நின்று கொண்டிருக்கும். ஆனால் வேறு சில மனிதர்கள் எப்போதும் ஒன்றின் மீது ஒன்றாக பாறைகளை அடுக்கி உயரமான சுவர் எழுப்புவார்கள். ஓர் இலக்கை எட்டுவதில் தெளிவான கண்ணோட்டம் கொண்டவர்கள் இவர்கள். பாறை சுவர்கள் மீது ரோஜா செடி படர்ந்திருக்கும் ஒரு மாடியாக அது இருக்கலாம். வாட்டும் கோடை காலத்தில் சுகமாக அமர்ந்திருக்க நாற்காலிகளை அங்கு போட்டு வைத்திருக்கலாம். அல்லது ஆப்பிள் தோட்டத்திற்கான பாதுகாப்பு அரணாகவோ அல்லது ஓர் எல்லையை குறிக்கும் அடையாளமாகவோ அந்த பாறை சுவர் அமைந்திருக்கலாம். சுவர் அமைக்கும் வேலையை அவர்கள் முடித்துவிட்ட பிறகு ஒரு சுவர் என்பதை விட பெரிதாக ஒன்றை சாதித்திருக்கிறார்கள். இலக்கு என்பதுதான் அது. ராக்கெட் தொழில்நுட்பம் தயாரிப்பதை உங்களுடைய தொழிலாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அதை உங்களுடைய வாழ்க்கையோடு உங்களுடைய சமயமாக, உங்களுடைய லட்சியமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வன் பிரானில் பேராசிரியர் சாராபாயை நான் கண்டேனா? இப்படிப்பட்ட நினைப்பே என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்தியது. குடும்பத்தில் அடுத்தடுத்து 3 மரணங்கள் நேர்ந்து விட்டதால் தளர்ந்து போய்விடாமல் தொடர்ந்து செயல்படுவதற்காக வேலையில் ஒட்டுமொத்தமான பொறுப்புணர்வையும் ஈடுபாட்டையும் நான் வளர்த்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. எனது ஜீவனின் ஒவ்வொரு துளியையும் SLV உருவாக்கத்தில் ஈடுபடுத்த விரும்பினேன். எனக்காக கடவுள் விதித்திருந்த திட்டத்தையும் அவனது பூமியில் நான் பிறந்ததற்கான நோக்கத்தையும் நான் கண்டுகொண்டது போல் உணர்ந்தேன். நான் பயணப்பட வேண்டிய பாதையையும் கண்டுபிடித்து விட்டது போல எனக்கு தோன்றியது. இந்த காலகட்டத்தில் என்னை நானே மாற்றியமைத்துக் கொண்டது போல பம்பரமாக செயல்பட்டேன். மாலை நேர பாட்மிண்டன் ஆட்டங்கள், வார இறுதி நாட்கள், விடுமுறை நாட்கள், குடும்பம், உறவுகள் எல்லாவற்றையும் ஏறக்கட்டிவிட்டேன். SLV வட்டாரத்தை தாண்டி நண்பர்களிடம் கூட தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை. உங்கள் குறிக்கோளில் வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்கள் இலக்கில் இம்மியும் பிசகாமல் குறிவைத்த அதே சிந்தனையோடு செயல்பட வேண்டும். என்னை போன்றவர்களை வேலை பித்தர்கள் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தை பிரயோகத்தில் எனக்கு உடன்பாடில்லை. இந்த வார்த்தையில் ஒரு பரிதாபகரமான நிலை அல்லது ஒரு நோய்வாய்ப்பட்ட நிலை தொக்கி நிற்கிறது. இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட எதில் நான் அதிக ஆசை வைத்திருக்கிறேனோ, எது என்னை சந்தோஷமாக இருக்க வைக்கிறதோ அப்படிப்பட்ட வேலையில் ஈடுபடுவது சித்தப்பிரமையாக மாறிவிடாது. 26வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் வாசகங்கள் நான் பணியாற்றும் போது நினைவுக்கு வரும்.
இறைவனே, என்னை சோதனை செய்யுங்கள், என் சக்தியை நிரூபிக்கச் செய்யுங்கள். தங்களுடைய தொழிலில் சிகரத்தை எட்ட விரும்புகிறவர்களுக்கு தேவையான அடிப்படை தகுதி முழுமையான பொறுப்புணர்வு. தன்னால் முடிந்த அளவுக்கு தனது சக்தி முழுவதையும் பயன்படுத்தி பாடுபடும் ஆசை வந்துவிட்ட ஒருவரிடம் வேறு எந்த ஆசைக்கும் இடம் இருக்காது. வாரத்தின் 40 மணி நேர வேலையில் மற்றவர்களை மட்டம் தட்டி பேசி பொழுதை கழித்தே சம்பளம் வாங்கியவர்கள் என்னுடன் இருந்தார்கள். வாரத்தில் 60, 80, ஏன் 100 மணி நேரம் கூட வேலை செய்யும் பழக்கம் உள்ள மற்றவர்களையும் நான் அறிவேன். வேலையில் இவர்கள் பரவசமடைந்தார்கள், பலனடைந்தார்கள். வெற்றியடைந்த எல்லோரிடமும் காணப்படும் பொதுவான அம்சம் முழுமையான பொறுப்புணர்வு. உங்களுடைய நம்பிக்கை முறைக்கு முரண்பட்டிருக்கும் சில விஷயங்களை பார்ப்பதற்கோ அல்லது சில காரியங்களில் ஈடுபடுவதற்கோ நீங்கள் மறுக்கிறீர்களா? வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் மன உளைச்சல்களை, இறுக்கத்தை உங்களால் சமாளித்துக் கொள்ள முடிகிறதா? துடிதுடிப்பான ஒருவருக்கும் குழப்பத்தில் சிக்கிக்கொண்ட ஒருவருக்கும் உள்ள வேறுபாடு அவரவர் மனோபாவங்களை பொறுத்தது. அனுபவங்களை அவரவர் மனம் கையாளுகின்ற விதம்தான் இந்த வேறுபாட்டை ஏற்படுத்துகிறது. நமது ஆரோக்கியத்திற்கு கஷ்டங்கள் அவசியம் தேவை. நமது உடலுக்குள்ளேயே நல்ல விதமான உணர்வுபூர்வ சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளாவிட்டால் வெற்றியடைந்த பிறகு அதை அனுபவித்து மகிழ்ச்சி அடைய முடியாமல் போய்விடும். நாம் அனைவருமே நமக்குள்ளேயே ஏதோ ஒருவித அதி அற்புத அறிவாற்றலை வைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ளேயே அடியாழத்தில் புதைந்து கிடக்கும் எண்ணங்களை, ஆசைகளை, நம்பிக்கைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க ஏதுவாக அந்த அறிவாற்றல் தூண்டிவிடப்படும். இப்படி உங்களுக்கு நீங்களாகவே உரமேற்றி சக்தியளித்துக் கொண்டு வேலையில் பொறுப்புணர்வோடு இறங்கினாலும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் அளவிட முடியாத சக்தியும் தேவைப்படுகிறது. சிகரத்தை எட்டுவதற்கு அது எவரெஸ்ட் சிகரமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பணிக்களத்தின் உச்சியாக இருந்தாலும் சரி, வலிமை வேண்டும். வெவ்வேறு விதமான ஆற்றல் களஞ்சியங்களுடன் நாம் பிறந்திருக்கிறோம். வெகு சீக்கிரத்தில் ஓய்ந்து போகும் ஒருவரால் தனது வாழ்க்கையை சிறப்பாக சுலபமாக மறுபடியும் சீரமைத்துக் கொள்ள முடியும்.